கன்னிராசி என்பவர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது தொழில் மூலயமா, வேலை மூலயமா நல்ல முன்னேற்றங்களும் பொருளாதார ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முடக்கத்தை அனுபவிச்சு, சங்கடத்தை அனுபவிச்சு, தொழிலில் நிம்மதி இல்லாமல், வேலையில் திருப்தி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலிருந்து அற்புதமான நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை 70% மனிதர்கள் வாழ போறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை தொட்டு 5, 7, 9ஆம் இடத்தை குரு பார்ப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து தன்னோட 5ஆம் பார்வையினால உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2ஆம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அப்போ கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்குள் ஒற்றுமை நிலவும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நாணயத்தோடு கொடுக்கல் வாங்கல், வரவு செலவுலாம் திருப்திகரமாக முடிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது, ஏன்னா கடந்த காலத்தில் கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது, நம்பிக்கை நாணயம் இழந்திருப்பீங்க. அதெல்லாம் மீண்டு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டும் இருக்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். பணம் வரவு செலவு திருப்திகரமாக முடியும். குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் உங்கள் பேச்சுக்கு அங்கீகாரம் இல்லாமல் உங்கள் பேச்சு உதாசனப்படுத்தப்பட்டிருந்தா கூட இந்த காலகட்டத்தில் பேச்சு ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்துக்குள்ள உங்களோட பேச்சுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் வார்த்தையை மதிப்பாங்க. உங்கள் வார்த்தையை மீறி எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. அப்போ மதிப்பு ஒரு இடத்துல இருந்தாவே அவங்க வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கையை பெண்கள் வாழ முடியும். அப்படிங்கிறதுனால கன்னிராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் குடும்பத்துக்குள்ள கணவன் மூலியமா, குழந்தைகள் மூலியமா கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்கு போறீங்க, தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகுதியான லாபங்கிறது பிற்பகுதியில் கிடைக்கும். கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் குறிப்பாக பெண்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறனால வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட வேலை கிடைச்சி வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறனால தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரை இப்படிப்பட்ட ஆன்மீக பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். அதனால் குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல ரொம்ப சிறப்பு.